எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் செஞ்சுருப்போம். ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிச்சு போச்சா? அப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பேர் லெவரியான்னு சொல்லுவாங்க, பெட்டி கொழுக்கட்டை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கேரளா, ஸ்ரீலங்காவில் இது ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சரியாக ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கால் கப் அளவு வெல்லத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா கரைச்சி விட்டுருங்க. கரையிற வரைக்கும் கொதிக்க வச்சா போதும், பாகுபதம் தேவையில்லை. இப்போ வந்து நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி ஒரு கப்பில் நான் இந்த கடாயில் வந்து தேங்காய் பூ சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம இதை எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்துக்கலாம். கல் மண் டஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி வெல்லத்தை கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு நல்லா சிம்மில் வைங்க. வாசத்துக்காக ஏலக்காய் தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும்போதே இதை ஆஃப் பண்ணிடுங்க. அரிசி மாவு சேர்க்கறதுனால தேங்காய் பூ உதிராமல் வரும், அதுக்காக நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம அதை இறக்கி வச்சாச்சு. இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றரை கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து நான் இடியப்ப மாவு தான் எடுத்திருக்கேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா தண்ணி கொதிக்க வச்சுட்டு நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கணும். ஹாட் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும், நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா நமக்கு நைஸாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மூடியை போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும். கொஞ்சமாக சூடு அடங்கி வரட்டும், அதுக்காக மூடி வச்சிருந்தேன்.
இப்போ
நம்ம மூடியை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு மாவு ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இடியப்ப அச்சில் சேர்த்துக்கோங்க. இடியப்ப கண் பார்த்திங்கன்னா நல்லா சின்னதாக இருக்கக்கூடியதாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வாழை இலையை எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். எப்பவும் போல் நம்ம இடியப்பம் எப்படி புளிவோமோ அதே சைஸுக்கு நான் வந்து ரெண்டு சுத்தளவு புழிஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி புழிஞ்சதுக்கு அப்புறமா நடுவில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய பூரணத்தை நம்ம இதில் வச்சிடணும். நம்ம தேங்காய் கூட ஒரு ஸ்பூன் வரைக்கும் கொஞ்சமாக மாவு சேர்த்தோம்ல, அந்த மாதிரி சேர்க்கும்போது அந்த ஈரத்தன்மை இருக்காது. ஸோ அதனால தான் நான் சேர்த்துக்கிட்டேன். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் பூரணம் வந்து எவ்வளோ நமக்கு டைட்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ வந்து இதை அப்படியே நமக்கு மூடி விட்டுறலாம். எப்போவுமே நம்ம இடியாப்பம் அவிக்கக்கூடிய அந்த தட்டில் ஒரு ரெண்டு மட்டும் நான் வச்சு அவிச்சுக்கிறேன். இது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ஒரு அஞ்சு நிமிஷமே அதிகம்தான், ஒரு நாலு நிமிஷத்தில் நமக்கு வெந்துடும். இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் செஞ்சு எடுத்துக்கிறேன். ரெண்டு சுற்று சுற்றினோம் அப்படின்னா கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம காலையில் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபுல்லாயிரும். பூரணத்துக்கு பதிலாக இந்த இடத்துல நீங்கள் வாழைப்பழம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நம்ம தட்டில் வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த தட்டை உள்ளே வச்சுட்டு மூடியை போட்டு மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதை அப்படியே விட்டுறலாம். நான் வந்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணேன். சூப்பராக நமக்கு வெந்திருக்கு. இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இதை வந்து இடியப்பம் மாதிரி செஞ்சுக்கலாம்.
நீங்கள்
அப்படி இல்லைன்னா மாவை வந்து நல்லா தட்டிட்டு உள்ளே பூரணத்தை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி கூட நீங்கள் பூரண kozhukattai செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நான் செஞ்சு எடுத்துகிட்டு தனியாக எடுத்துட்டேன்.
இந்த லெவரியா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். சட்டுன்னு நமக்கு செஞ்சிடலாம். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரொம்பவே saft-ஆக இருக்கும். நம்ம எடுத்துருக்கக்கூடிய மாவு பார்த்திங்கன்னா இடியப்ப மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சுருக்கக்கூடிய மாவாக இருந்தாலும் சரி, நமக்கு ரொம்பவே அருமையாக வரும். இப்போ ரெண்டாவதாக நம்ம பூரண கொழுக்கட்டையும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப சூடாக இருந்துச்சு, அதனால் உடைக்கிறதுக்கு ரொம்ப வந்து எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. பிக்கும்போது சூடு அதிகமாக இருந்துச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பத்து மணி நேரம் ஆனாலும் இந்த பூரண kozhukattai அப்படியே saft-ஆக இருக்கணும். இந்த பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விருப்பப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நிறைய பொருள் போடாமல் வெறும் தேங்காய் வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு கப்பளவு வெல்லம் எடுத்திருக்கேன். கூட குறைச்சி எடுத்துக்கோங்க, உங்களுடைய ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு. இப்போ அது கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி அதிகமாக வந்து சேர்க்க வேண்டாம், இந்த தண்ணியோட அளவு சரியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி வெல்லம் கரைஞ்சதுக்கு அப்புறமா இன்னொரு பாத்திரத்தை வச்சு இது எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கல் மண் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோம். இப்போ பெரிய கப்பில் ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு தேங்காய் துருவலை வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். தண்ணி குறைவாக ஊற்றுனதுனால நமக்கு செய்கிறதுக்கு டைம் எடுக்காது. வாசத்துக்காக ஏலக்காய் அரை ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துட்டு அதையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வத்தி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணினீங்க அப்படின்னா கரெக்டான பக்குவத்துக்கு நமக்கு வரும். ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு பவுல் எடுத்து அதில் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு, தண்ணி வந்து நல்லா சலசலன்னு கொதிக்க வச்சுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுருந்தேன். அதுலேருந்து இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து ஒரே டைமில் நிறைய ஊற்றிடாதீங்க, பக்குவம் தவறி போயிடும். கலந்து கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி ஊற்றி விட்டுக்கலாம். ஒரு கரண்டியை வச்சு கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம கையை வச்சு கலந்துக்கலாம். சூடாக தண்ணி இருக்கும் அப்படிங்கிறதுனால நமக்கு ரொம்ப சூடாக இருக்கும். இப்போது அதை வந்து ஒரு மூடியை போட்டு மூடி சூடு ஆறுற வரைக்கும் வச்சுட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நெய் சேர்க்கறதுனால நமக்கு வந்து பத்து மணி நேரம் ஆனாலும் நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் போகாது. அதே நேரத்தில் மாவு வந்து நம்ம பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி மூடி வச்சிடணும். எவ்வளோ saft-ஆக இருக்குது பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு அரை கப்பளவு பாசுமதி ரைஸை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு அதுவும் ஓரமாக இருக்குது. இப்போ ஒரு உருண்டை அளவு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் தட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து மொத்தமாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் மெல்லிசாவும் இருக்கக்கூடாது. மேலே வந்து நம்ம ரைஸ் சேர்ப்போம், உள்ளே வந்து நம்ம பூரணம் சேர்ப்போம். அதனால நம்ம கொஞ்சம் வந்து திக்னஸாக இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் உருட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா உருட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பூரணம் வந்து உள்ளே வைக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். இப்போ மேலேருந்து லைட்டாக மாவை இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டே வாங்க. பெருவிரலை வச்சு அந்த பூரணத்தை உள்ளே அமைக்க அமைக்கி விட்டுறணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு.
இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்களவு மாவு வந்து நமக்கு நல்லா வெடித்து வராமல் இருக்குது பார்த்தீங்களா? மாவோட பக்குவம் இந்த மாதிரி பிசையும் போது இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம அந்த பாசுமதி ரைஸ் ஊற வச்சதில் இந்த மாதிரி உருட்டி எடுத்திங்கன்னா சூப்பரான பூரணம் நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் உருட்டி எடுத்துக்கிறேன். பாசுமதி அரிசி வந்து நமக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சுருங்க. ஊற வச்சாதான் நமக்கு அது மலர்ந்து நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கொஞ்சமாக கேப் விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். தண்ணி வந்து நல்லா சூடாக இருந்துச்சு. இட்லி பாத்திரத்தில் நம்ம இடியப்பத்தட்டில் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். மூடி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நான் வேக வச்சேன். ரைஸும் சேர்த்துருக்கிறதுனால சூப்பராக நமக்கு மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல. இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் தனியாக செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூடாக இருக்கும்போது ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு ரொம்பவே சூடாக இருக்கும், உடச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ சூடு எல்லாமே ஆறிடுச்சு. ஒன்று மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே saft-ஆக இருந்துச்சுங்க. அந்த பூரணத்தோட டேஸ்ட்டு சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு அருமையாக இருந்துச்சு. நிறைய நீங்கள் பொருட்களை போட்டு செய்கிறத விட சிம்பிளாக நீங்கள் தேங்காவை மட்டும் வச்சு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
எவ்வளவு செஞ்சாலும் சரி உடனே காலியாகிரும். சுட சுட எடுத்து சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நல்லா அருமையாக இருக்கக்கூடிய இந்த ரெசிபியை செய்கிறதுக்கு வெறும் பத்து நிமிஷம் தான். பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய இலை அடை வாழை இலையை வச்சு இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் செய்து பாருங்கள். குழந்தைங்க வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போது இது செய்கிறதுக்காக எங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருக்கக்கூடிய செவ்வாழையிலேருந்து நான் ஒரு ரெண்டு எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து செவ்வாழை மெஞ்சு போச்சு, ஸோ அதனால நான் அதை வச்சு செஞ்சுக்கிறேன். உங்ககிட்ட நேந்திரம் பழம் இருந்துச்சுன்னா அதை வச்சு செய்யுங்க. இப்போ நம்ம இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. பாதாம் முந்திரியை நான் சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். தேங்காயை வந்து இந்த மாதிரி நீங்கள் பீசஸாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி பூ மாதிரி இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே நெய்யில் நல்லா வாசம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து விடுங்க. அந்த ஈரத்தன்மை போய் நல்லா தேங்காய் பூவோட வாசம் வரணும். ஸோ அது வரைக்கும் இந்த மாதிரி நம்ம வறுத்து விட்டுட்டே இருக்கணும். இது வந்து பொதுவாக நேந்திரம் பழத்தில் செய்வாங்க. நம்ம இன்றைக்கி இந்த வாழைப்பழத்தில் செய்கிறோம். நேந்திரம் பழத்தில் செய்யும்போது நீங்கள் நேந்திரம் பழம் ஒரு ரெண்டு எடுத்து அதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சதுக்கு அப்புறமா இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிவிட்டு மசிச்சுட்டு கூட செஞ்சுக்கலாம். இப்போ வாழைப்பழத்தை வந்து நான் சேர்த்திட்டேன். வாழைப்பழம் வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி கெட்டிகள் இல்லாமல் நல்லா மசிச்சு விடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மசிச்சு விட்டுட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு கூட இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம அடுப்பில் வச்சு மசிச்சு எடுத்ததுக்கப்புறம் அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ நான் இந்த கப்பில் அரை கப்புக்கும் கம்மியான அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தண்ணி ஊற்றி இது நல்லா வந்து உருகி வரட்டும். நல்லா வந்ததுக்கப்புறம் இதை வடிகட்டி எடுக்கணும். அதுக்காக தான் நம்ம இப்போ அடுப்பை வந்து குக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை சுகர் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் இந்த ப்ராசஸ் இல்லாமல் சுகரை டைரெக்டாக சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை வடிகட்டி இது கூட சேர்த்துட்டு நல்லா நமக்கு இந்த ஊற்றிருக்கோம்ல தண்ணி பாகு, அது வந்து கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு நல்லா அடுப்பை ஹையில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா வற்றி வந்துடும். ரொம்ப வந்து தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம செய்கிற பக்குவம் வந்து தவறி போயிடும். ஸோ நல்லா இந்த மாதிரி கெட்டியானதுக்கு அப்புறமா நீங்கள் இதை வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ இதுக்கு தேவையான மாவை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டிலே அரைச்ச ராகி மாவு யூஸ் பண்ணிக்கிறேன். இருந்தாலும் நான் சலிச்சிட்டு தான் எடுப்பேன் எந்த மாவு எடுத்தாலும். முக்கால் கப் அளவு ராகி மாவு, கால் கப் அளவு அரிசி மாவு. நீங்கள் முழுசாக நீங்கள் இதை வந்து அரிசி மாவுலேயும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா முழுசாக நீங்கள் ராகி மாவு மட்டும் கூட பயன்படுத்தி செய்யலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா சலிச்சு விட்டதுக்கப்புறம் வாசத்துக்காக கொஞ்சமாக ஏலக்காய், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ரெண்டையும் சேர்க்கும்போது மொத்தமாக எனக்கு ஒரு கப் அளவு மாவு வந்துச்சு. இந்த ஒரு கப்பு மாவுக்கு சரியாக முக்கால் கப் அளவு தண்ணி எனக்கு சரியாக இருந்துச்சு. நீங்கள் எப்போவுமே செய்யும்போது தண்ணியோட அளவு வந்து நீங்கள் ஒரு கப்பு எடுத்துட்டு முக்கால் கப் அளவு வந்து பயப்படாமல் ஊற்றலாம், சரியான அளவாக வரும். ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்பவும் வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒருவேளை இந்த மாவு ரொம்ப கெட்டியாக நீங்கள் பிசைஞ்சிங்க அப்படின்னா கடித்து சாப்பிடும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பக்குவத்துக்கு கரைச்சி எடுக்கும்போது அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா saft-ஆக இருக்கும். ஆனால் செஞ்ச உடனேயே நமக்கு காலியாயிரும். இப்போ இந்த மாவு ரெடி ஆயிருச்சு. இதுக்கு தேவையான வாழை இலை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழை இலையில் அந்த நடுவில் இருக்கும்ல, அதை வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கையில் பிச்சு எடுக்காதீங்க. பிச்சு எடுக்கும்போது வாழை இலை வந்து நமக்கு ஒரு வேளை பிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக சரியாக ஒரு கரண்டி அளவு நான் அளவு வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அளவு, அதாவது டேபிள் ஸ்பூனில் வந்து நீங்கள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து மாவு எடுத்து ஊற்றலாம். அந்த அளவு தான் சரியான அளவாக இருக்கும். இந்த மாதிரி சைஸாக நம்ம செய்யும்போது அதிகமாக ஊற்ற வேண்டாம், மொத்தமாயிரும். இது கூடவே டீஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து இப்படியே மூடி விட்டுட்டு லைட்டாக ஓரங்களை இந்த மாதிரி நம்ம அமுக்கி விட்டுட்டு இதை எடுத்து அடுப்பு ஆல்ரெடி நம்ம தண்ணி நல்லா சூடாயிருச்சு இட்லி பாத்திரத்தில். சூடாகினதுக்கப்புறம் செய்ய செய்ய ஒவ்வொன்றா நம்ம எடுத்து எடுத்து வச்சுட்டே இருக்கணும். ஒரே தான் செஞ்சுட்டு எடுத்து வைக்கும்போது அதில் இருக்கக்கூடிய மாவு எல்லாமே வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் இப்படி செய்ய செய்ய ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிவிட்டு சரியாக ஒரு ஏழு நிமிஷத்துக்கு விட்டுருந்தேன். சரியான அளவாக இருக்குது. இந்த மாதிரி கையை வச்சு பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் நல்லா இறுக்கமாக தெரியும். இப்படி எடுக்கும்போது நல்லா ஹார்டாக இருக்கும். தனியாக பிரிஞ்சுட்டு வரக்கூடாது. சரியான பக்குவம். எடுத்து இப்போ சூடாக இருக்குது. சூடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? இதை அப்படியே ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அருமையான வாசமாக இருந்துச்சு. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். அதே நேரத்தில் ஆரோக்கியத்துக்கு பஞ்சமே இல்லை. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம salha's kitchen சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க.
ராகி மாவை பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான முறையில் இனிப்பு kozhukattai இந்த மாதிரி கூட செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இனிமேல இப்படி தான் செய்வீங்க. அவ்வளோ ஆரோக்கியமானது. குழந்தைங்கள்லாம் கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நான் செய்கிறதுக்காக அரை கப்பளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து வறுத்ததாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கோங்க, அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒன்றரை கப் அளவு ராகி மாவு சேர்த்துருக்கேன். அதையும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ராகி மாவு வறுக்கும் போதே நமக்கு வாசம் வரும், அது வரைக்கும் நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மாற்றினதுக்கு அப்புறமா இதுக்கு நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய வேர்க்கடலையை நல்லா இந்த மாதிரி பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு அதில் இருக்க தோல்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவு தேங்காய் துருவல், வாசத்துக்காக ஏலக்காய், ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. அந்த உப்பு, தேங்காய், வேர்க்கடலையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது உரமாக இருக்கட்டும். அதே கப்பில் ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அது கூடவே முக்கால் கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த வெல்லம் கரைஞ்சி வர்ற வரைக்கும் அடுப்பில் வச்சா போதும். இதுக்கு பாகுப்பதம் எதுவுமே தேவைப்படாது. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, நிறைய அப்படியே ஊற்றிட வேண்டாம். ஒரு சில டைமில் நமக்கு தண்ணி வந்து அதிகமாயிரும். ஸோ அதனால் நான் எடுத்து வச்சுருக்க பாகு பதத்துக்கு முக்கால் கப் அளவு தண்ணி எடுத்தேன். எனக்கு சரியாக இருந்துச்சு. எல்லா பாகையுமே நான் ஊற்றிட்டேன். ஒன்றரை கப் மாவுக்கு முக்கால் கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கையை வச்சு கிளற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டாலே போதும். இப்போ நம்ம இதை ஒரு மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இப்படி மூடி வைக்கிறதுனால அந்த வேர்க்கடலை தேங்காய் எல்லாமே வெந்து நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். இப்போ மாவு சரியாக நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி கை விரல் அச்சு படுற அளவுக்கு நீங்கள் எல்லாத்தையுமே பொடிச்சு எடுத்துக்கோங்க. பொடி கொழுக்கட்டை அப்படிங்கிறதுனால நம்ம கை விரல் அச்சு இருந்தால் தான் அந்த கொழுக்கட்டை வந்து பார்க்க நல்லாயிருக்கும். இதே போல் அளவுக்கு எல்லாத்தையுமே ஒரே மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேன். இடியப்பத்தட்டில் வச்சுருக்கேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருந்தேன், அதுவும் நல்லா சூடாயிருச்சு. இடியப்பத்தட்டில் நம்ம வச்சதை உள்ளே எடுத்து வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட்டு ஓப்பன் பண்ணால் சூப்பரான ராகி கொழுக்கட்டை வேர்க்கடலை தேங்காய் எல்லாம் சேர்த்து செஞ்சாச்சு. இதை ஓப்பன் பண்ணி காட்டுற ரொம்பவே சூடாக இருந்துச்சு, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நல்லா அந்த வேர்க்கடலை தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசமாக இருந்துச்சு. ஒன்று சாப்பிட்டாலும் நமக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். இது கூடவே வெள்ளை கொழுக்கட்டையும் நான் கொஞ்சமாக செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதாவது பச்சரிசி மாவு கொழுக்கட்டை. இதே போல் நம்ம வேர்க்கடலை தேங்காய் எல்லாமே சேர்த்து நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.